தூத்துக்குடியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மற்றும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோரின் தந்தையுமான என். பெரியசாமி எம்எல்ஏவின் 8ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி நடைபெற்றது. அவரது நினைவு இடத்தில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் அவரது சகோதர சகோதரிகள், குடும்பத்தார் மட்டுமன்றி விளாத்திக்குளம் எம்எல்ஏ மார்க்கண்டேயன் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் என பலரும், பொதுமக்கள் என பலரும் அவரது நினைவு சமாதியில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் மேயர் ஜெகன் ஆகியோர் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வேஷ்டி, சட்டை, சேலை ஆகியவற்றை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து அங்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
நீ முன்னால போறா. என்ன இந்த கை, என்ன ஏன்னா இந்த கையை லெஃப்ட் எடுங்க. ஏ ராஜாண்ணே, இடது கையை, ரெண்டு கையும் மேலே தூக்கணும்னா எடுக்க முடியாதுல்ல.
போடுறான். அப்ப வடக்கந்து பின்னாடி நிப்பானான்னு யோசிக்க வேண்டாமா யாரும்?
ஆமா, அப்புறம் எப்படி? ஆமா, வாங்கவே இல்லையா?